டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கெட்ட விஷயம் செஞ்சப்பெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆனா என்னைக்கு பண்ணின தப்பெல்லாம் போதும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனிமேல் வேணாம் அப்படின்னு சொல்லி திருந்தி நல்லவங்களா வாழ ஆரம்பிக்கிறோமோ அன்னையில இருந்து நமக்கு பிரச்சனை தொடங்குது.
இது ஜாதகத்தில் கூடிய அமைப்பு தான், சரிங்களா? நான் சொல்கிறது அப்போ நீங்கள் வந்து நல்லவங்களா இருக்கக்கூடாது, கெட்டவங்களா இருக்கக்கூடாது, அப்படி தான் இருக்கணுன்றது விதின்ற மாதிரி எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இதில் என்னன்னா, திடீர்னு ஒருத்தர் நல்லவராக மாறுறாரு இல்லைங்களா, இல்லைன்னா திடீர்னு ஒருத்தர் கெட்டவராக மாறுறதுக்கு அவருடைய ஜாதகத்தில் அதிகமான வக்ர கிரகங்கள் நிறைய கிரகங்களோட சேர்ந்துருக்கும்.
இப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது வந்து அந்த கொடி சுத்தி பிறக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்ப அந்த கொடி சுத்தி பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஆகாது.
தாய் மாமனுக்கு ஆகாது.
அப்ப ஒரு குழந்தை கொடி சுத்தி பிறக்குது அப்படின்னா அது என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு எதுவும் இருக்கா?
இல்லை, ஜாதக அமைப்பு குரு செவ்வாய் ரெண்டு பேருக்கு இருக்கும்.
இல்ல
குரு ராகு இருந்தாலும் குழந்தைகளுக்கு வந்து இந்த பிறக்கும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த மாதிரி ஒரு சங்கடங்கள் ஏற்படும்னு பார்க்கணும்.
ஒரு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வரும்போது நீங்க சொல்லுவீங்க பொருத்தம்ங்கிறத வந்து பார்க்காதீங்க. ஆனா இன்னைக்கும் பரவலா வந்து நிறைய இடங்கள்ல வந்து பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பாக்குறாங்க. பொருத்தம் பார்த்து செய்யற திருமணம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும்?
இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம். அந்த ஜாதகத்தில் ஒரு பெண் ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஒரு ஆண் ஜாதகம். இப்போ ஆண் ஜாதகத்தை எடுக்கிறோம். அந்த ஜாதகத்தில் வந்து குருவுடன் சேர்ந்து ஏதோ ஒரு கிரகம் வக்ரமாக இருக்கு, சுக்கிரனுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் பரிவர்த்தனை, குரு செவ்வாய் இருக்கு. அப்போ இந்த திருமணம் ஏதோ ஒரு திருமணம் ஆகி அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகி மறு திருமணம் ஆகணுன்றது இந்த ஜாதகனுடைய விதி.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக rajanadi ka parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவாகவே எங்களோட மனசுல வந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய கேள்விகள் இருக்கு சார். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து கெட்ட கெட்ட விஷயமா செஞ்சிருப்போம் சார். கெட்ட விஷயம் செஞ்சப்பெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆனா என்னைக்கு பண்ணின தப்பெல்லாம் போதும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனிமேல் வேணாம் அப்படின்னு சொல்லி திருந்தி நல்லவங்களா வாழ ஆரம்பிக்கிறோமோ அன்னையில இருந்து நமக்கு பிரச்சனை தொடங்குது. இதுக்கான அமைப்பா நீங்க எந்த விஷயத்த பாக்குறீங்க?
இது ஜாதகத்தில் கூடிய அமைப்பு தான், சரிங்களா? நான் சொல்கிறது அப்போ நீங்கள் வந்து நல்லவங்களா இருக்கக்கூடாது, கெட்டவங்களா இருக்கக்கூடாது, அப்படி தான் இருக்கணுன்றது விதின்ற மாதிரி எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இதாவதுங்க நல்லது கெட்டது உலகத்தில் எதுவும் இல்லை, ஓகேங்களா? எல்லாமே அவங்க அவங்களுடைய சூழல்களில் நடக்கிறது தான்.
ஜெயகாந்தன் சொல்ற மாதிரி எல்லாமே அந்தந்த நேரத்து நியாயம்.
ஆமாம், எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அந்தந்த சூழல்கள் அவங்க அவங்களுக்கு அது நியாயம். திருடுறவன்ட்ட போய் கேட்டோம்னா அவன் அதுக்கு ஒரு கதை வச்சுருப்பான். திருட்டவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டவனுக்கு ஒரு கதை வச்சுருப்பான். ஓகேங்களா? எல்லாருக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. அந்தந்த விஷயங்கள் நியாயமானது. இன்னொரு விஷயம் நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லுவேன், ஒரு பேங்க்கில் கொள்ளையடிக்கிறது நம்ம சம்பாதிக்கிறத விட கஷ்டம் இல்லைங்களா? அவன் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த வேலையை செய்கிறான் இல்லைங்களா? அப்போ தப்பு பண்ணுறது நல்லது பண்ணுறத விட ரொம்ப கஷ்டம். மனம் ரொம்ப இறுக்கமாக இருந்தால் தான் அந்த தப்பை பண்ண முடியும். அப்போ அவன் எவ்வளோ வேதனைப்பட்டு தான் அந்த விஷயத்தை செஞ்சிருப்பான்றதான் பார்க்க வேண்டியது. இதில் வந்து நல்லது கெட்டதுங்கிறது உலகத்தில் எதுவும் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா தொழிலும் இந்த உலகத்தில் இருக்கு இல்லையா?
இந்த தொழில் மட்டும்தான் இருக்குன்னு இல்லை, எந்த தொழிலும் உலகத்தில் இருக்குது, அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கஸ்டமர் இல்லாமல் எப்படி தொழில் இருக்கும்? வாடிக்கையாளர்களுக்கு போய் தான் அந்த தொழில் இருக்குன்றப்ப ஃப்ராடு பண்ணாலும் அதுக்கு ஒரு வாடிக்கையாளர் இருக்க தான் செய்கிறான்ற அடிப்படையில் இது அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பு. ஒரு ஜாதகத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருந்தால் இது மாதிரி செகண்ட் கிளாஸ் பிஸ்னஸ்க்குள்ளே, இரண்டாம் தர பிஸ்னஸ்க்குள்ளே போவாங்க.
இது வந்து ரெண்டாவது கிளாஸ் பிஸ்னஸா சார்?
திருடுறது மட்டும் இல்லைங்க, அதான் வந்து ரெண்டாவது தரம், ரெண்டாவது செகண்ட் கிளாஸ் பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்துங்க புரோக்கரேஜ் பண்ணுறது, லாட்ரி விற்கிறது, சட்டத்துக்கு விரோதமான தொழில்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது சட்டத்துக்கு விரோதம். சிலது வந்து தர்மத்துக்கே விரோதமாக இருக்கும். அதே மாதிரி சட்டத்துக்கு புறம்பு இல்லாமல் சில இது இருக்கலாம், சட்டத்துக்கு புறம்பாக சிலது இருக்கலாம், இருந்தாலும் அறத்திற்கு புறம்பானதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இது எல்லாமே வந்து சனி ராகு. வட்டிக்கு விடுறது சனி ராகு. அப்போ வட்டிக்கு விடுறது வந்து தப்பா ரைட்டா அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு சில மதங்கள் வந்து வட்டிக்கு விடுறது தப்புன்னு சொல்லுது. முகமதியங்கள் வந்து வட்டிக்கு விடுறது தப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ அதன்படி பார்க்குறப்ப அது ஒரு அறமாக கூட இருக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப வட்டிக்கு விடுறதும் சனி ராகு தான். அப்போ வட்டிக்கு விடுறதை நீங்கள் வந்து புனிதமாக வச்சுக்க முடியாது. அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு ஸ்கேல், நம்மளாக ஒரு ஸ்கேல் வைக்கிறோம். இந்த கோட்டுக்கு மேலே இருக்கவன்னா ஒரு ஆள், இந்த கோட்டுக்கு கீழே இருக்கவனா, அந்த கோட்டை நம்மளாக தான் என்ன பண்ணுறோம், தள்ளி தள்ளி வச்சுக்கிறோம். அப்போ வட்டிக்கு விடுறது சரியா தப்பா அப்படின்னு கேட்டால் வட்டிக்கு விடுறது அது தவறு, பாவம்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இந்த ஸ்கேலை எங்கே வைப்பீங்க அப்படின்னா இதில் குழப்பம் வருது. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே ரெண்டு பேர் கருத்து வந்துடும் திடீர்னு. அப்போ வட்டிக்கு விடுறதெல்லாம் தப்பா, அது நல்லது தானே, பேங்க்லாம் வட்டிக்கு விடுறதுல.
ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த வட்டியில கிடைக்கிற பணத்தை வச்சு அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான விஷயமும் இருக்குல்ல சார்.
அப்போ திருடுறவனும் என்ன செய்கிறான், அவனும் வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தானே செய்கிறான் இல்லைங்களா?
சார் ஏன் சார்?
அவன் கொண்டு போய் எங்கே போடுறான்? அவனும் பொண்டாட்டி கொடுக்குறான், பிள்ளை கொடுக்குறான் இல்லைங்களா? எல்லாருமே அவன் அவன் தேவைக்கு தான் செய்கிறான் இல்லை? அந்த ஸ்கேலை நீங்கள் எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? அப்போ வட்டிக்கு விடுறது சரியா தப்பா அப்படின்னா அங்கே ஒரு ஸ்கேல் மாறிடுது. அப்போ கொலை செய்வது சரியா தப்பானா அங்கே ஒரு ஸ்கேல் மாறுது. ஒவ்வொருத்தனுக்கும் ஸ்கேல் மாறுதுன்றப்ப எல்லாம் அவனவன் அடிப்படையில் அவனவன் விதிப்படி தான் நடக்குது. அப்போ நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, ஒரு ஜாதகத்தில் குரு ராகு சேர்ந்துருந்தா அவங்க பயந்துக்கிட்டு பழைய இதில் ஒரு மாதிரி பயத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மாதிரி குழப்பமான சில விஷயங்கள் வழியாக சம்பாதிப்பாங்க. சனி ராகு சேர்ந்துருந்தா எப்படியாச்சும் சம்பாரிச்சிருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு கோக்குமாக்கு வேலைகள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உடனே சனி ராகு சேர்ந்தவங்க கோவப்படாதீங்க. இது வந்து சமூகம் வந்து சில விஷயங்களை ஏற்றுக்க கூட வச்சிருக்கலாம் அவங்கள, இது சரி அப்படின்னு சொல்லி ஏற்றுக்க வச்சிருக்கலாம். இப்போ அது வந்து நம்ம அறத்தின்படி பார்த்தா அது தப்பாக கூட இருக்கலாம். இப்போ வேற ஒன்றும் இல்லை, நான்வெஜ் சாப்பிட்றது தப்பா ரைட்டா அப்படின்னு கேட்டால் சிலர் தப்புன்னு சொல்லுவாங்க, சிலர் சரின்னு சொல்லுவாங்க. அறத்தின்படி பார்க்குறப்ப நீங்கள் சாப்பிட்றதுனால தான் கறிக்கடையே வச்சுருக்காங்கன்னு வள்ளுவர் எழுதுறாரு, சரிங்களா? தின்னர் பொருட்டு நீங்கள் இருக்கிறதுனால தான் அவன் கடையை வச்சுக்கிறான், நீ திங்கிறது நிறுத்துற அவன் கடையை வச்சிருக்க மாட்டாங்கிற. அப்போ பாவ தொழில் அப்படின்னு சொல்கிறாரு இதை, அந்த அந்த விஷயத்தை. அப்போ இந்த பாவம் யாருனால செய்கிறான்னா வேற ஒருத்தனால செய்கிறான். அப்போ வாடிக்கையாளர் இருக்கனால அவன் தொழில் செய்கிறான்றது மாதிரி. இப்போ இது சரியா தப்பான்னு நிர்ணயிக்கிற இடத்துல நம்ம இல்லை. ஆனால் ஜாதகம் வந்து இவங்களுடைய விதியை தீர்மானிச்சிருக்கோம். ஜாதகத்தை பார்க்குறோம், இந்த மாதிரி தொழில் செய்வீங்கன்னு சொல்கிறோம். அப்போ குரு செவ்வாய் சேர்ந்துருக்கு. இப்படி ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு செகண்ட் கிளாஸ் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர் ஜாதகத்தில் குரு செவ்வாய் சேர்ந்துருக்குன்னா இவர் அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு வருவார். ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் சேரலை, சரிங்களா, சனிக்கு எதுவும் சேரலைன்றப்ப இவர் எந்த தண்டனை அனுபவிக்காமல் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாக இருப்பார். இதில் என்னன்னா திடீர்னு ஒருத்தர் நல்லவராக மாறுறாரு இல்லைங்களா, இல்லைன்னா திடீர்னு ஒருத்தர் கெட்டவராக மாறுறதுக்கு அவருடைய ஜாதகத்தில் அதிகமான வக்ர கிரகங்கள் நிறைய கிரகங்களோட சேர்ந்துருக்கும்.
அப்போ சனின்னு ஒன்று இருக்குது. சனியுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை ஆகிருக்கு அப்படின்னா அவர் ஒரு வேலை பார்த்துட்டே இருப்பார். திடீர்னு அடுத்த நாள் காலையில் இருந்துச்சு, ஐயோ என்னடா இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலே மாத்திர ஆள் இருக்காங்க. திருப்பி அதில் போயிட்டு இந்த தொழில் செட் ஆகாத தொழிலை எடுக்க முடியாமல் அந்த தொழில் தான் அவர் செட் ஆகும். அந்த தொழிலை மாத்திரனே ஒரு நாள் மேம்பட்டு வர முடியாது. திருப்பி அதுக்குள்ளே போகிறவங்க இருக்காங்க, திருப்பி வீணாக போகிறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு எக்ஸல் சூப்பராக போயிருந்தவங்களாம் ஃபார்ச்சுனரில் வரதை பார்க்குறோம். அப்போ அவங்க கெட்டது செஞ்சுட்டாங்கன்னு நம்ம நம்பக்கூடாது. அவங்களுக்கு சூட்டபுளான ஒரு பிஸ்னஸ் கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுட்டு போகணுமே தவிர இது கெட்டது நல்லது இல்லை. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு தவறு பண்ணுறாங்க, ஒருத்தர் தவறு பண்ணி சம்பாதிக்கிறாரு, அந்த தவறு நம்ம செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத தான் நம்ம அப்படி தானே நினைக்க வேண்டியிருக்கு. இப்போ ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஒருத்தர் ஏதோ ஒரு நீங்கள் நினைக்கிறதுல ஒரு தவறான பிஸ்னஸ் பண்ணி பெருசாக வந்துடுறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு. நான் அவரை பார்த்து பொறாமப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சா என்ன செய்வேன்? நானும் அதே தான் செய்வேன் இல்லைங்களா? அதனால் வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு செய்கிறார், நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்காதனால செய்யலைன்றதுனால நல்லது கெட்டதுங்கிறதே கிடையாது. அதனால் கிரகங்கள் இருக்குது. அப்போ கிரகங்கள் என்ன மாதிரி சொல்லுதோ அந்த மாதிரி தொழில்களை அவங்க செய்வாங்கன்னு புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது.
கண்டிப்பா சார். சார், இப்ப பொதுவா வந்து நீங்க ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது வந்து அந்த கொடி சுத்தி பிறக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க சார். அப்ப அந்த கொடி சுத்தி பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஆகாது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்ம வந்து ஒரு சொல்லடையாவும் சரி, பழமொழியாவும் சரி, இல்ல பாட்டி தாத்தா அவங்க சொல்றதுல வந்து நம்ம கேட்டுருவோம்.
தாய் மாமனுக்கு ஆகாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த விஷயத்தினால நிறைய பேரண்ட்ஸ், நிறைய பெற்றோர்கள் வந்து பயப்படுறாங்க. அப்போ ஒரு குழந்தை கொடி சுத்தி பிறக்குது அப்படின்னா அது என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு எதுவும் இருக்கா இல்ல?
இல்லை, ஜாதக அமைப்பு குரு செவ்வாய் ரெண்டு பேருக்கு இருக்கும். குரு ராகு இருந்தாலும் குழந்தைகளுக்கு வந்து இந்த பிறக்கும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த மாதிரி ஒரு சங்கடங்கள் ஏற்படும்னு பார்க்குறோம். இது வந்து கொடி சுற்றி பிறக்கிறது ஒரு பெரிய ஒரு நெகட்டிவான விஷயம் இல்லை. இது வந்து அப்படி கொடி சுற்றி பிறக்கிறப்ப அந்த காலத்தில் அப்படி பார்த்துருக்கலாம். இப்போ எல்லாமே ஆப்ரேஷன் தேட்டர்லாம் நடக்குது, ஓகேங்களா? மேக்ஸிமம் அறுத்து தான் வெளியே தான் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து என்னென்னா குரு ராகு இருந்தாலோ அல்லது அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்க்கலாம். இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு அஸ்பெக்ட்ஸாக நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஒரு நிகழ்வு, அவ்வளோதான், ஒரு ஈவெண்ட் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துகிட்டு போகணுமே தவிர இதை போய் மாமாவுடைய இதோட நீங்கள் இணைக்க வேண்டியதில்லை. இது வந்து உங்களுக்கு இதிகாசங்கள் எழுதும் பொழுது ஒரு கதை எழுதி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கதையில் வந்து அந்த அந்த சம்பவத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அந்த குழந்தை இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஒரு ஒரு மருத்துவச்சி வந்து இது சொன்னாங்க அப்படிங்கிறப்ப ஒரு கதையை எழுதி வரும்போது அந்த கதையை படிக்கிறப்ப அந்த கதையில் இருக்கக்கூடிய எல்லாமே உண்மைன்னு நம்பக்கூடாது இல்லையா? நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ வந்து அந்த அந்த கிருஷ்ணனுடைய அந்த 60 அந்த மாதிரி விஷயங்களை மகாபாரதத்தில் கதை எழுதி வரும்போது அந்த குழந்தை பிறந்ததை வர்ணிச்சிருப்பான் ஒருத்தன், கொடி சுற்றிருச்சு அப்படிங்கிறப்ப இது கொண்டு போய் இன்னொருத்தருக்கு ஆகாதுன்ற மாதிரி இவங்க இணைச்சிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அப்படின்னா ஒன்றுமே இல்லை. அப்போ வந்து என்னென்னா கொடி சுற்றுறது இதெல்லாம் வந்து குரு ராகு குரு செவ்வாயினுடைய காம்பினேஷன்.
சார், இப்போ என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வரும்போது நீங்க சொல்லுவீங்க பொருத்தம்ங்கிறத வந்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கும் பரவலா வந்து நிறைய இடங்கள்ல வந்து பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் பாக்குறாங்க. ஜாதகமே சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் 10 பொருத்தத்துல இத்தனை பொருத்தம் சரியா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த திருமணம் அப்படிங்கிறது நடந்துருது. அந்த பொருத்தம் பார்த்து செய்யற திருமணம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும்? எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இது சரியா இருக்கும்?
இது வந்து 0% தான் இது வந்து சரியானது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப தேவையில்லாத ஒரு விஷயம். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம். அந்த ஜாதகத்தில் ஒரு பெண் ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஒரு ஆண் ஜாதகம். இப்போ ஆண் ஜாதகத்தை எடுக்கிறோம். அந்த ஜாதகத்தில் வந்து குருவுடன் சேர்ந்து ஏதோ ஒரு கிரகம் வக்ரமாக இருக்குது, சுக்கிரனுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் பரிவர்த்தனையாக இருக்குது. இதில் வந்து குரு செவ்வாய் இருக்குது. அப்போ இந்த திருமணம் ஏதோ ஒரு திருமணம் ஆகி அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகி மறு திருமணம் ஆகணுன்றது இந்த ஜாதகனுடைய விதி. இவனுக்கு நீங்கள் என்ன பொருத்தம் பார்த்து வச்சாலும் என்ன ஆக போகுது?
அதுதான் நடக்க போகுது.
அதான் நடக்க போகுது. இப்போ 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 ஜோசிக்காரங்க போனோன்னு என்ன செய்வாங்கன்னா, இது வந்து 2 திருமண யோகம்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா 2 திருமணம் தானே பண்ணி வைக்கணும். அப்போ எதுக்கு அதுக்கு திருப்பி வாழை மரத்துக்கு தாலியை கட்டுக்கிறாங்க? இது என்னென்னா நம்ம மனசை சரி பண்ணுறது. இப்போ நேற்று கூட ஒரு ஜாதகத்துக்கு பார்த்தேன். அந்த அந்த ஜாதகருடைய தாயார் வந்து ஜாதகம் கேட்குறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பிள்ளைகளுக்கு பார்க்காதீங்கம்மா, கல்யாணத்துக்கு டைம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் திருப்பி சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னா நான் சொன்னேன், அம்மா பிள்ளைக்கு 2 கல்யாணம் இருக்குது, உங்கள் வீட்டில் வேறு யாருக்கு 2 கல்யாணம், யாருக்கும் இல்லை, யாருக்கு அஃபேர்னா எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு பொண்ணோட கனெக்ஷன் இருக்குது, இப்போ இந்த பிள்ளை கண்டிப்பாக ஆகும் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. எப்படின்னா சரி உங்களை நம்பி வந்தால் இப்படி தான் பதில் சொல்லுவீங்கன்னா அப்போ என்ன செய்ய வேண்டியது இருக்குது? இதே மாதிரி இன்னொரு ஜோசியக்காரனுக்கு போய் கேட்டாங்கன்னா அவர் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிங்கன்னு சொல்லுவார் இல்லைங்களா? அப்போ எதுவுமே மாறாதுங்கிறப்ப என்ன பொருத்தம் பார்த்தாலும் என்ன ஆக போகுது? மாறாது. அப்போ இது என்ன சார் செய்யறதுன்னா அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நான் இப்படி இருக்கிறேன், அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு நான் என்ன செய்யறதுங்க? பூஜையாக பண்ணுறது, அழகாக இருக்கிறதுக்கு பூஜை, அழகாக இருக்கிறதுக்கு பியூட்டி பார்லர் போகலாம். பூஜை இப்போ நான் அதை கூட யோசித்தேன், பியூட்டி பார்லர் செலவெல்லாம் குறைச்சலாம், பெண்கள் அழகாக இருக்கணும்னா இந்த பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம்னா அதுவும் ஈஸியாக முடிஞ்சிடும்ன்ற மாதிரி. அது எப்படி நம்மளுடைய உருவம் எப்படியோ, என்னுடைய பிறப்பு எப்படியோ, என்னுடைய உருவம் எல்லாமே எப்படியோ, அதுபோல் என்னோடய வாழ்க்கையும் அப்படி தான். இது எதையுமே நம்மளால் மாற்ற முடியாது. இப்போ எங்கள் அப்பா எனக்கு பிடிக்கல அப்படின்னா பரிகாரம் பண்ணுறதா போய் இல்லைங்களா? அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? அம்மா பிடிக்கல பரிகாரமாக பண்ணுறது, அப்போ வந்திருக்கக்கூடிய மனைவியும் பிடிக்கல, ஒன்றும் பண்ண முடியாதுன்றப்ப எல்லாம் விதி தான். அப்போ எனது வாழ்க்கையில் 2 திருமணம் ஆகணும்னு விதி இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். அது நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அதை நிறுத்த முடியாது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் சரியான பொருத்தம் பார்த்தாலும் என்ன செய்ய முடியாதுங்க, நிறுத்த முடியாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜோசிகாரங்களுடைய பிள்ளைகளுக்கு 2-3 கல்யாணம் ஆகிருக்கு. அதுவும் பெர்ஃபெக்டாக நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து சரியாக வச்சிருவேன்னு சொல்லக்கூடிய ஜோசிகாரங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் அதே நடக்குது. அது வந்து நான் அவங்களும் அது அந்த செஞ்சதுனால நான் நடக்குன்னு சொல்லல, இயற்கை அப்படிலாம் அவங்களை அடையாளம் கட்டுறதுக்காகவே சில விஷயங்களை செஞ்சு வைக்கிறது. அப்படியாச்சும் பார்த்து திருந்துங்கன்னு சொல்லிட்டு மக்கள் திருந்துற மாதிரி இல்லை. யாராக இருந்தாலும் அவனுக்கு என்ன எழுதியிருக்கோ அது நடக்கும். சரிங்களா? நான் அடிக்கடி சொல்கிறது உதாரணமாக, விநாயகருக்கு சித்தி புத்தி 2 மனைவி, முருகனுக்கு தெய்வானை வள்ளி 2 மனைவி. உனக்கு மட்டும் எப்படி விதி இருந்தால் மாறும்? விதி இருந்தால் நடக்கத்தானே செய்யுன்ற மாதிரி தான் நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். சிலர் ஏற்றுக்கிறாங்க, சில நாள் ஏற்றுக்க முடியாது. ஒருவேளை எனக்கே இருந்தாலும் அதை என்ன செய்ய முடியாதுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இப்போ போன ஒரு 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 1.75 வருஷத்துக்கு முன்னால் ஒரு லேடி வந்து எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அவங்க ஜென்ரலாக என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு, கிடைக்குமான்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பார்த்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்.
அதுக்கப்புறமா வந்து இன்னும் 4-5 தகவல் சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்கார ஜாதகத்தில் சில கிரகங்கள் இருக்குது, உன் ஜாதகத்தை குடும்பம்னு கேட்குறப்ப அந்த பிள்ளை ஜாதகத்தை பார்க்குறமே அதில் ஏதோ குடும்பத்துக்குள்ளே டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ சொல்கிறப்ப அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் 2 பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எங்களை மாதிரி ஒரு கப்புல நீங்கள் பார்க்கவே முடியாது, உங்களுக்கு சரியா இல்லை சார், ஆனால் நீங்கள் சொல்கிறது நான் வேலை வேணால் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுச்சு. இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னால் ஃபோன் போட்டு, சார் நீங்கள் என்ன வாயை வச்சு சொன்னீங்களோ தெரில, அந்த ஆளுக்கு வேலை கிடச்சிருச்சு சரிதான், ஆனால் அந்த ஆள் இப்போ எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிறாரு அப்படிங்குது.
ம்.
அப்போ என்னன்னா நடக்கிறது நடந்தாகும்.
நடந்துதான் ஆகும்.
ஒருவேளை நான் அதை சொல்லி பெருமைப்படவும் இல்லை, நான் இருக்கிறத நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் என்ன பெருமை இருக்குது, இருக்கிறத சொல்கிறோம், அவங்க அதை ஏற்றுக்கிறதா. இப்போ ஒருவேளை நான் சொன்னதை அவங்க ஏற்றுக்கிட்டா மட்டும் அங்கே என்ன ஆயிருக்க போகுது, இதே தான் நடந்திருக்கும். ஏற்றுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் கவலை அதிகமாக இருக்கும். அந்த கவலை 2 வருஷத்துக்கு முன்னால் வந்திருக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ வருது கவலையே தவிர இதை சரி செய்யவே முடியாது. இப்போ வந்து உங்களுக்கு கடன் கொடுக்காதீங்க, கடனில் மாட்டிக்காதீங்க அப்படின்றத வேணால் சொல்லாமே தவிர விதி இருந்தால் என்ன செய்வான்? இப்போ வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ நானே இருக்கிறேன், நானே வந்து இன்னொருத்தருக்கு அட்வைஸ் கொடுக்குறேன். நான் ஒரு ஒரு இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து ஏதோ ஒரு ஒரு வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லைனா வேற ஒரு ஐடியாலஜி இருக்கிறேன். நான் ரொம்ப நட்பாக ஒருத்தரோட உயிருக்கு உயிராக ஒருத்தர்கிட்ட பழகிட்டு இருக்கேன். அவரும் நானும் ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு பிஸ்னஸ் வருது பார்த்திபன், பண்ணிடலான் இருக்கேன், வரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவர் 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 நான் சந்தேகப்படக்கூடிய சிந்தனை எனக்கு வராது. அப்போ நான் உட்காந்து என்ன செய்வேன், ஆமாம் கரெக்டு தான், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நானும் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி வா 2 பேரும் சேர்ந்து செய்யலாம்னு சொல்லி மொத்தத்துக்கு முகாம் போட போகிறோம். அப்போ என் ஜாதகத்தில் நண்பனோட சேர்ந்து செஞ்சால் நாசமாக போயிடுவேன்னு எனக்கு எழுதிருந்துச்சுன்னா என்னுடைய புத்தி என்ன செய்ய விடாதுன்னா அங்கே சிந்திக்க விடாது. அப்போ இதே மாதிரி தான் நம்ம ஜாதகத்தை பார்க்க வேண்டியிருக்கே தவிர, அப்போ ஜாதகத்தில் 2 திருமணம் இருந்தாலோ திருமண முறிவுகள் இருந்தாலோ கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அப்படி நடக்காமல் இருந்துச்சுன்னா நம்ம ஊரில் யாருமே ஜாதகம் பார்க்காம திருமணம் பண்ணுறதே இல்லை. இந்நேரம் ஃபேமிலி கோர்ட்டு மூடி இருக்கணுமா இல்லையா? எல்லா ஜோசிக்காரனும் சேர்ந்து எல்லா ஜாதகத்தையும் பெர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணி மூடி இருக்கணும். அதிகமாகிட்டே இருக்க கூட்டம், இடம் பத்தாம பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி விரிவாக்கிக்கிட்டே போகிறாங்க இல்லைங்களா ஃபேமிலி கோர்ட்டை. அப்போ என்னன்னா நம்ம என்ன நினச்சாலும் விதி தான் நடந்துக்கிட்டே இருக்குன்றப்ப அப்போ என்ன தான் செய்யறது அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாதுங்க.
அந்த அக்செப்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
அக்செப்டன்ஸும் இங்கே ஒன்றும் அக்செப்ட் பண்ணால் மட்டும் என்ன ஆக போகுது இல்லைங்களா?
<laughs>
நான் வந்து யதார்த்தமாக பேசுகிறேன், ஒன்றுமே பண்ண முடியல.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஏன்னா வாழ்க்கை அதனால தான் இவ்வளோ குழப்பமா இருக்குது, அதனால தான் இறைவனுக்கு இவ்வளோ மகத்துவம், அதனால தான் விதிக்கு இவ்வளோ மகத்துவம். எல்லாமே மாற்றுற மாதிரி இருந்துச்சு, பொருளை மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா வாழ்க்கையை ஈஸியாக மாற்றிட்டு போயிடலாம். நிறைய பேர் பெருசு பெருசாக புரட்சி பேசினவங்களுடைய வாழ்க்கையும் வீணாக போயிருக்கு. அவங்க ஒன்றும் அவங்களுடைய அறிவை வச்சுட்டு எதையுமே செஞ்சிடறது இல்லை. கொஞ்ச நாளைக்கு பேசலாம், அந்த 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 ஃபோர்ஸ் இருக்க வரைக்கும் பேசலாம். அதுக்கப்புறமா இவங்க பேக் அடிச்சுட்டு நிறைய தோத்துடுறாங்க. தோத்ததுக்கு அப்புறமா தான் அந்த விதியினுடைய வலிமையே அவங்களுக்கு புரியுதுன்றப்ப இது நாங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே அந்த வலிமையை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு புரிஞ்சுக்கிறீங்கன்ற மாதிரி தான் சொல்ல வேண்டியிருக்கே தவிர, யார் என்ன நினச்சாலும் விதி வலியது, விதி நடக்கும் அப்படிங்கிறப்ப ஒரு ஜோசியத்துக்கு மகத்துவமும் அதனால தான். அப்போ நடக்கும் அப்படிங்கிறதுனால இதனால் வந்து நீங்கள் சரியான பொருத்தம் பார்த்தாலோ சரியான மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்தாலோ ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறமா சார் நீங்கள் சொல்கிறதுக்கு பார்த்தா பொருத்தம் பார்க்கக்கூடாதுன்னு தோணுது போல இருக்குது, அப்போ நானாக கல்யாணம் பண்ணிக்கலாமான்னா அதுவும் விதி தான்.
<laughs> கண்டிப்பா சார்.
ஓகேங்களா? அப்போ என்ன விதி இருக்கோ அது நடக்கும். ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டு வாழ்க்கை குழப்பிக்கிட்டே இல்லாமல் ஹாப்பியாக எனக்கு இப்படி தான் லைஃப் அப்படின்னா அந்த லைஃப்பை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கலாம். யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் புண்படாமல் இருந்துட்டு போயிடலாம், அவ்வளோதாங்க.
சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. எங்களுடைய கேள்விகள் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவான பதிலே கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் பல பயனுள்ள தகவல்களை இந்த காணொலி கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.